ஏண்டி?
படிக்க போகாததுல வயிறே தாய்மிட்டாங்க.
ஏண்டி மூஞ்சி அடி முடிக்கிற மூஞ்சி திரடி.
அது ஏன்னு கேக்குற?
ஏண்டி?
எங்க வீட்டுக்காரன் குடிக்காரன்.
ஆ ஆ
அவெல்லாம் போட்டு கோய்ப்பு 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 மூஞ்சி வெளியே கடந்து பக்கம் பட்டுக்கிறேன்.
ஆ.
என் வீட்டு தண்ணி படுத்துங்கிறேன்.
ஆடி மூஞ்சி காட்டுறி.
இவ பேரு என்னடி? இவ பேரு என்னது?
பங்காரு.
பங்காரு பக்கத்து பங்காளி.
பங்காரு குரல் அப்படி இருக்காது.
ஏ பங்குஜம் பங்குஜம்.
ஆ
பங்காரு குரல் அப்படி இருக்காது.
யாருன்னு கேக்குறியா?
ஆ ஆ
இவ மூஞ்ச நம்ம பார்ப்போம்.
உங்க பக்கத்து வீட்டுக்காரன் இந்த பங்குஷம்.
பங்குஜுமா
இல்ல,
எங்க வீட்டுக்காரன்
பங்குஜ புள்ள கழிச்சு தண்ணி வந்தா நேத்து.
அவ குரல் அப்படி இல்லடி. இவ மூஞ்ச பாரு, யாருன்னு பாப்போம்.
ஏய் மூஞ்சி ஏறி.
ஏறி ஏறி மூஞ்ச காட்டு.
ஏ மஞ்சு குரங்குட்டியே.
குடுமி குடுமி குடுமி
தாத்தா போட்டு பையன்
இந்தா, இந்தா, இந்தா.
வா பங்க.
தலைமுடி தலைமுடி அடிக்கடி அடிக்கடி கொல்லுங்கடி அவனா கொல்லுங்கடி.
தயிர் வெண்ணெய் எல்லாம் திருடி.
ஓத்து ஓத்து ஓத்து.
அம்மா
நான் போய் அம்மாட்டு ஓடுறேன். நான் அம்மாட்டு ஓடுறேன். இதை வாட்டம் ஆட்டலாம்.
ஏய் வைடி அவன்.
அடி நீலவேணி, ஏ தயிர் மோர்லாம் கீதா பாரி வந்து.
என்னடி?
ஏய், நம்ம தயிர் மோரெல்லாம் கடைஞ்சி வச்சோமே, அதெல்லாம் ஒன்ன கூட காணடி பொண்ண.
ஐயோ
அது ஒன்ன கூட காணண்டி பொண்ண.
பூரா கீழே ஊத்தி பிடிக்குது பாரு.
ஐயோ மாரியாத்தா தாயே.
இதெல்லாம் அவனுங்க செய்த வேலையா தான் இருக்கும்.
ஆமா.
அவன் அம்மா காரி கிட்ட போய் சொல்லுவா. மொத அசோத கிட்ட போவா.
ஓஹோ யசோதம்மா, திருட்டு புள்ள பேசி வச்சு எப்படி தூக்குறா போகுது.
ஓ அசாதம்மா.
அம்மா யசோதம்மா,
இந்த வெறி நாய்களுக்கு வேலையே இல்லை.
பாரு வேறு நாயகனாங்களா?
நாய் என்றா பாருமா எங்களை.
ஏம்மா அசோத, ஏன்டி புள்ள பெத்தவள என்னடி இவ்வளவு படுத்துற?
திருட்டு புள்ள பேசி வச்சு அப்படி தூங்குறா மேத்தி.
உள்ள போய் படுத்துக்கிட்டு அவ பாட்டு தூங்குறாளே.
வாங்கம்மா, வாங்க வாங்க.
ஏமா அசோதா,
ஏய், எங்கடி போனது?
என்ன விஷயம்?
அசோதா உந்தன் மகன் துடுக்கு அபிமானம் போகுதடி எனக்கு. அசோதா உந்தன் மகன் துடுக்கு அபிமானம் போகுதடி எனக்கு.
அசோத உந்தன் மகன் துடிக்கு அபிமான போகுதடி எனக்கு.
மாச மாசம் நிக்கிறாண்டி மாற கொஞ்சம் கிள்ளுறாண்டி. ஆமாண்டி.
அசோத
ஏய் அவன் அருமாடு வந்து கையை விட்டு கலப்பறாண்டி.
ஏண்டி நீ அவனை எப்படி பெத்த தெரியுமா?
சரி.
சரி. ஏய், நீ உன் புள்ளைய எப்படி பெத்து வளர்த்துக்கிற? சிரிக்குதடி எங்கள் கறி தெருவில் திருட்டு பிள்ளை என்று பெற்றாய் மறைவில்.
இந்த காரி இந்த காரி சிரிக்கிறான்.
சிரிக்குதடி எங்கள் கறி தெருவில் திருட்டு பிள்ளை என்று பெற்றாய் மறைவில்.
எப்படி?
இந்த ஆயர்பாடியே சிரிக்குது எங்க கறி.
எங்க கறி அது திருட்டு கூட பேசி வச்சு சக்காத்தி.
அப்படி திருட்டு புள்ள பேசி வச்சுக்கிறவன்.
என்ன பண்ணிட்ட? உன்னை என்ன ஈத்தானா?
அதான் இல்லடி பின்ன
ஆயே பாட்டி
உன்னை புள்ள கொடுத்துட்டானா?
சொல்லி கொடுப்பா பாருங்க சக்காத்தி.
சும்மா கொடுத்தான்.
ஏண்டி?
அதான்
அடி நீ தீர செய்த பிள்ளை புத்தீரரும் எழவில்லை.
ஆமா, நீ போய் புள்ள.
என் மடி மேல படுத்து தூங்கின மக்கள் ரெண்டும் தூக்கினே இருக்குதுங்க. உங்க வீட்டுக்கு வந்தா என்ன ஈத்துட்டான்றான் ஒருத்தி.
ஏய் ஏய், வாய மூடி. உன் பெரிய பையன் மாதிரி அவனை கூப்பிட்டு கேளு, அவனை கேளு
ஃபர்ஸ்ட் என் சின்ன பிள்ளை கேட்க.
கேளு, போய் கேளு, போய் பொண்ணை பேத்துக்கிறா பாரு, பொண்ணை சக்காத்தி. போய் கேள்வி பட்டுரு.
சரி.
அதான் பூச்சி போட்டானுங்க. நீங்க வியாபாரத்தையே கட்டுனா என் கட்டில சொன்ன பையன்.
ஆமா, இந்த கோபாலமார் வீட்டுல போயிட்டு தயிர் மோர் வெண்ணெய் திருடி சாப்பிட்டீங்களாமே மெய்யா?
ஆமா.
அது மட்டும் கிடையாதுடி,
ஏமா, நம்ம வீட்டுல வெண்ணெய் இல்லையா, தயிர் இல்லையா, மோர் இல்லையா, பால் இல்லையா? நம்ம ஏன் அவங்க வீட்டுக்கு நாங்க போறோம்?
அதானே கேட்டேன்.
நான் போக மாட்டோமா? அண்ணனு கேட்டா தெரியுமா?
பாத்தியாடி, எல்லாரும் கேளுங்க.
அது மட்டும் கிடையாதுடி. நாங்க கட்டி வச்சிருந்த கடுவுட்டி எல்லாம் அவுத்து விட்டுட்டா 2 நாளைக்கு வியாபாரம் இல்லாத போச்சு. அது மட்டுமா, இவன் சட்டியை உடச்சது இல்லாத இவன் மாமியார் சட்டியை உடச்சிட்டு வந்தா உன் பெரியமாவா.
ஐயோ டேய்,
அவனை கூப்பிட்டு கேளு,
இவனை விடுறீ.
அவனை போய் அவனை போய்
அவனை கூப்பிட்டு கேளு. அவனை ஈத்தா சொல்றேன்.
எடுக்கடியாது மத்த
அந்த உலக கூப்பிட்டாங்க.
சங்கு பிடிக்கிறான். இம்மா நேரம் எங்க வீட்டுல இருக்கிற மோர் தயிர் எல்லாம் குடிச்சிட்டு இப்ப வந்தா
துண்ணுப்புட்டு ஏப்ப விடுறான் பாரு.
பலராமா, இந்த கோபாலமார் வீட்டுக்கு நீ போகல இல்ல?
அம்மாடியா போலம்மா.
நீ போகல இல்ல?
ஆணும் ஆணும் போல அம்பி பையன் போகல.
போகல இல்ல?
வாய பாரு,
என்ன
நானும் அம்பி பையனும் போவே இல்லை. அங்க பால் தயிர் குடிக்கவே இல்லை, உடைக்கவே இல்லை. தேவடியா போய் பையா.
ஆடு அல்லாடு வருமானா ஆணு அம்பி அந்த ஓலை ஆளு உடியில ஆயிடு உடியில அட்டியம்
ஏம்மா நீங்க போங்க, நாங்க பலராமா
சத்தியம் பண்ற மாதிரி சத்தியம் பண்றது புள்ள பேத்து வச்சுக்கிட்டு.
போட்டா
ஏய் பலராமா,
போத்தால அத்ததான் பாரு.
அவன் மட்டும்தான் அந்த வேலை செய்யறான்.
நீ இன்னும் இப்ப வந்தேன்னு வச்சுக்க, வீட்டுல இருக்கிற தயிர் மோர் வெண்ணெய் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ
இந்த வவுறு டேய்
அதனால
வயிறு இன்னும்
டேய் பலராமா,
நீங்க
பெருசாகும்.
இந்த வவுறு இன்னும் சத்தியம்.
அண்ணம்மா எடுக்கணும்.
ஆமா,
நீயும் கண்ணனும் எங்க வீட்டுக்கு வந்தீங்களா?
வந்தா
பால் மோரு தயிரெல்லாம் திருடி குடிச்சீங்களா?
குடிச்சிங்களா?
உண்டோ?
மாட்டை அவுத்து விட்டீங்களா?
ஆமா,
இவ இதுல பாம்பு விட்டீங்களா?
வண்டியில போனோம்.
அப்ப உள்ள வாங்க
ஏன் வாடி பொண்ணு ஒத்துக்கலாம் பாரு, ஒத்துக்கலாம்
ஒத்துக்கலாம் பாரு.
ஏண்டா பலராமா, கோபாலமார் வீட்டுக்கு போன
கேளு.
இல்லம்மா.
ஐயோ ஐயோ
அடி வெண்ண தயிர் பால் இருக்க வேண பொருள் நான் கொடுக்க.
பாரு.
எங்க வீட்டுல அடி வெண்ணத்தாயிரு பால் இருக்க வேண பொருள் நான் கொடுக்க.
ஏய், அங்கே வையா.
எண்ணெய் இல்லையா, தயிர் இல்லையா, மோர் இல்லையா, பால் இல்லையா, லட்டு ஜாங்கிரி ஜிலேபி இல்லையா, என்ன பொருள் எங்க வீட்டுல இல்ல? ஒரு ராஜா வீட்டுல உங்க வீட்டுக்கு கூலிக்காரன்.
அப்ப ஏன்டி வந்தா எங்க வீட்டுக்கு உன் புள்ள?
போங்கடி மூடிக்கினு, போங்கடி மூடிக்கினு.
வரல, கை கால
வரல வரல. யார் என் வீட்டை விட்டு?
சரி, கை காலுமா பிடிக்கணும்.
ஏய், யார் வீட்டுல வந்து நீ போடின்றவங்க?
ஏய்,
என் வீட்டை விட்டு போங்கடி வெளியே.
யார் யாரா? ஏய், உன் புள்ள கையும் களமா வரும்.
கை காலுமா பிடிச்சி வந்தா
இன்னும்
உன் மடக்கு மயங்கி போய் போய்
தேடியா முடியுடா. அப்படி வந்தா கையும் காலை புடிச்சிட்டு வாங்க, அப்ப நம்ம போங்கடி.
கையும் களமா பிடிச்சாலும் உன் மடக்கு மயங்கி போடி உள்ள போடி போடி
அது
பணியாரம் வாங்கிட்டு போ.
உள்ள போடி பத்திரி பண்ண போடி.
டேய், வந்தா கையை போடி. டேய், இது புடி.
அப்படியே வாடி, அப்படியே வாடி. நான்
பயத்தோட தலைவர் எடுத்தாந்து கொடு.
அண்ணா,
இன்னைக்கு பயத்தோட
அவர் கல்லை கூறவலை போல் மெல்ல மெல்ல தானாக.
ஏய்,
அவர் கல்லை கூறவலை
மெல்ல மெல்ல தான்.
ஐயா வெள்ளை உண்ணூரா கண்ணன் வெள்ளை உண்ணூரா. அவர் வெள்ளை உண்ணூரா கண்ணன் வெள்ளை உண்ணூரா. இந்த மண்ணை உண்ணா வாயினாலே வெள்ளை உண்ணூரா. அண்ணா,
அம்பி
உண்மையிலேயே மோர் வந்துக்குது அண்ணா. நான் உப்பு தான் கம்மியாக்குது குட்டி.
உண்மையாவே போய் தலைவரை போய் எடுத்துன்னு வந்தாரு. குடிங்க குடிங்க.
பூரா போட்டுனா பூராத்து முடிச்சிருவாரு போல.
நான் மோர்னா சாப்பிட மாட்டேன்.
ஏன்பா கொஞ்சமா குடிச்சுங்கப்பா. குடிச்சிட்டா
சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடு சாப்பிடு. அது ஏன் தாடா ஆளை குடிக்கல கொடுக்குறா பட்டுன.
போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஏன் என்ன பண்ணலாம்?
அப்படியே வச்சுக்க வீணா
அது அவங்க கொடுக்கணுமாமே, அவங்க கொடுப்பாங்கன்னு பாத்துக்கிறாங்களா?
இவர் கையில கூட
அவங்க விற்பான்னு சொல்லிட்டு பாத்துக்கிறாங்க எல்லாரும்.
ஆமாம்மா, அது லாஸ்ட்டாக
அவங்க
லாஸ்டா
ஊற்றி வை, அப்படியே வை.
விற்பாங்க.
தான் தனியா வை.
சரி, உங்க கையில கொடுத்துரு.
அது
இது இப்போ எல்லாம் புட்டு குடிக்குவாங்க. இது
சரி
அவங்க அவங்களுக்கு உங்க கையால கொஞ்சம்
கிளம்புனாங்க.
சரி, நான் ஊத்தி கொடுத்துறேன்.
கொடுத்துருப்பா. அதான் அவங்க விற்பாங்கம்மா, அவங்க கிட்ட தான் நீங்க வாங்கணும்.
வாங்கி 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 வாங்கி.
இல்ல, பகவான் தான் வாங்கினா
அவங்க எதுக்கு அப்புறம் விற்கிறது?
ஆ ஆ ஆ சரி அண்ணா, அங்கே வைங்க.
மத்திக்கார பொண்ணு ஜாயிண்டா
ஆளு கொஞ்சம் கொடுத்துலாம் போதுமா? வாங்க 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 வாங்க, அங்கே வைங்க.
எல்லாத்துக்கும் அப்படி எடி வை மண்ணு.
அப்படியே கொடு. அண்டா அங்கே போய் மேலே வச்சிருங்க.
அதுக்கு தான் சொன்னேன்.
அம்பி எடுத்து உள்ள விட்டுறியா?
அத்தை பாம்பு பாம்பு போட்டு ஓடிடணும்.
உள்ள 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 தொடவு தூக்கிட்டு விடு உள்ள. ஐயா ஐயா,
ரெண்டு பேரும் ஒன்னாதான் வரணும்.
ஏய், நீ ஒண்ணு, நீ தானே ஒண்ணு.
என்ன பண்ண?
ஆளுக்குது ஓடுக்குது.
தலை மேல வை.
அடிக்கு இப்ப இழுத்துன்னு வாங்க, அங்க போ,
ஏய், இந்த ஒண்ணு இந்த இத புடிடா.
என்ன?
ஏய் அவன் எங்க சின்னவன் எங்க பாரு, அவனையும் பிடிச்சி விட்டா.
அதெல்லாம் நானே பண்ணிக்கிறேன்.
ஏய், இவன் மயில பீடித்தாளா ஒரு இவன் மத்தால அடித்தாளா ஒரு
ஏறு ஏறு.
பாரு
வாசல்ல நின்னு கூப்பிடு.
இவன் மத்தால அடித்தாளா ஒரு
கொஞ்சம்
அத்தன்னா அத்தன்னா
மேல ஊத்துறாடி.
புள்ள பத்த கூப்பிடுங்க.
ஐயோ அசாதோ
ஏய்
மகாராஜ ராஜஸ்ரீ மகாகணம் பொருந்திய என் அண்ணன் கோபால் கவுண்டர் குமாரன் விளையக்கூடிய மகன் ஐயக்கன் அவர்கள் அப்பாவுக்காக வேண்டி கொடுத்த ரூபாய் 100.
ஏ ஏ ஏ ஏ
அவர் பங்கிலே ஆண்டவன் குடியிருந்து ஒரு ரூபாய் கொடுக்க 9 ரூபாய் மலை போல வளர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். போஜயம்.
யார் யசோதா?
என்னம்மா
யாண்டி புள்ள பெத்தவள?
என்னடி புள்ள பெத்த பூரி பிள்ளை பேசுறேடி சக்காத்திய. என் மூஞ்ச என் கட்டிய சின்ன பையன் குடிச்சது இல்லாத எந்தாடி அதை காட்டுங்க.
ஏய்
என்னது அடியா சக்காத்தி அடியா
ஏண்டி அது தக்காளி புள்ள பெத்தவள?
சப்போர்ட் மாதிரி அவனுக்கு.
அம்மா, இதுல இருந்து என் மக்கள் உங்க வீட்டுக்கு வரமாட்டாங்க.
சட்டம் பேசுங்க அம்மா, சட்டம் பேசுங்க வந்து என்ன பண்ணலாம்? என்னடி பண்ணலாம்?
நிக்கிறாளே. ஏய்
ஒண்ணு செய்ய வேண்டாம்.
அம்மா,
என் பிள்ளை
அவங்க வீட்டுக்கு நான் போகணுமா?
ஏய் இவங்க பண்ற திரும்ப எங்களால தாங்கல.
நாங்க இந்த நாட்டுல இருக்க மாட்டோம்.
இதுக்கப்புறம் ஆயர்பாடியில நாங்க போறோம், நாங்க போறோம், எப்பா நாங்க போறோம்.
அம்மா அம்மா அம்மா, கோபால பெண்களா, கோபால ஸ்திரீகளா, வாங்க வாங்கம்மா வாங்கம்மா வாங்க, கோபப்பட வேண்டாம், வாங்க வாங்கம்மா வாங்கம்மா.
ஓடி நாங்க போறோம். சட்டம் பேசுறேன் அம்மா, சட்டம் அந்த மாதிரி புள்ள பேசலாம் மாதிரியே திட்டு புள்ள பேச்சு வச்சு அம்மா சட்டம் பேசுறா.
இனிமேல் என் பிள்ளைகள் உங்கள் அரண்மனைக்கு வரமாட்டாங்க.
வரமாட்டான்.
நான் திட்டம் பண்ணிக்கிறேன்.
தின்ன ருசி அவனுக்கு கூட சக்காத்திய.
அம்மா அம்மா, வார்த்தை மிச்சமா பேசாதம்மா.
அதான் நீ என்ன பேசுறவ?
இவன் என்ன கேட்டா அப்ப
இருமா, இரு இரு.
அம்மா பேச்சு பேசுறா.
என் புள்ளைங்க திருடாது
அம்மா, இது பெரியதோர் இடத்தை பிள்ளை பிழை செய்தால் கேட்பார் இல்லை.
அப்ப வாங்கடா தேவி சாக்கா சப்போர்ட் நான் போறேன்.
பாத்தியாடி?
பரிஞ்சர்கள் பிள்ளையானால் வாட்டியை வதைப்பார் மேலோர்.
பாரு அம்மா, ஏன் அவன் பெரிய வீட்டு பிள்ளை வேலை தப்பு வந்து நீ ஒத்துக்க மாட்ட?
தெரியாதோர் பிள்ளை என்று தெரிந்திருந்த அப்போயாகில் மரியாதை தந்திருப்போம், மன்னிப்பு எங்கள் தாய். வணக்கம்.
சக்காத்த கேட்கறதான் சொன்னேன்.
பெரிய புள்ள திறன்னா ஊர்ல யாரும் கேட்க மாட்டாங்களா? இவன் சொன்னது கேட்டியா?
கேட்க மாட்டாங்களா?
கேக்குறீங்களே, ஆட்டம் பாக்குறீங்களே, பெரிய இடத்து புள்ள திறன்னா யாரும் கேட்க மாட்டாங்களா? இந்த சக்காலத்தி சொல்றேன்.
அம்மா
நாங்க மன்னிப்பு கேட்கணுமா பக்கத்தை?
திருட்டு புள்ள பேத்தி வச்சு அம்மா சட்டம்
இதை கேளுங்கடி.
அம்மா, நான் அவங்க வீட்டுக்கு நான் போகணுமா?
பேசுறா. என் ஆம்பிய போட்டாச்சு
பாத்தியா?
இந்த வீதியில போகும்போது எங்க அல்லையே என்ன தர வலை என்றால் அல்லையே.
சட்டம் பேச வந்துட்டான் அவன். கொஞ்சம் குடிச்சு
பாரு,
யார் சொன்னது? யாரு சொன்னது? யாரு? சொன்னது யாரு?
இவ்வளவுதான்.
வாடா வாடா
யாரு?
ஐயா, வெண்ணெய் தரேன், வாடா என்று உள்ள தள்ளி
ஏய்
ஏ மாலிகால
போகிறானா?
வாடி திரிய.
வெண்ணெய் தரேன், தயிர் தரேன், மோர் தரேன், பால் தரேன்னு மத்தாலையும் துடுப்பாலையும் அடிக்கிறாங்கம்மா. நாங்க அவங்க வீட்டுக்கு போவோமா?
கூப்பிட்டு வாடா வாடா நடுவு வைக்கல.
ஏ யாரு வா? ஏய், அடி வீதியில போகும்போது வெண்ணெய் தரேன் வாடா என்று அடிக்கிறான், மக்கள் இழுக்கிறான்.
இங்க தாண்டி
அடி வீதியில போகும்போது வெண்ணெய் தரேன் வாடா என்று அடிக்கிறான், மக்கள் இழுக்கிறான்.
உன் மாவனை போறவன வாடா வாடான்னு கூப்பிட்டு உள்ள விட்டுக்கணும். வாய் மூடி வாய சொல்லுவான்.
அத சொல்றேன் என் புள்ள.
அவனுக்கு என்ன கிடக்குது?
சரி, ஒரு விஷயம், இந்த ஒரு விஷயம், இந்த நகரை விட்டு நீங்க போக வேண்டாம். ஒரு ராஜா வீட்டு பிள்ளை செய்த கொடுமைகளா
அடி ஆமாங்க பண்ண ராவலம் தூங்க முடியல. அப்படி ஒரு பங்கமாகுது. பக்கத்து வீட்டு காக்குது சிரிக்கிறாள்.
இனிமேட்டு என் பிள்ளைகள் உங்க அரண்மனை தேடி வரமாட்டாங்க. நான் திட்டம் பண்ணிக்கிறேன்.
ஏய் விஜய் கையற ரெடி.
எப்படி சிரிக்கிறாங்க பாரு. எங்க கறி சிரிக்குது.
அவ தூக்கு போட்டு சாவ.
ஏன்டி ஓப்பன்ல பண்றது?
உன் புள்ள
யானை அடிப்பாங்க, ஓப்பன்ல பண்றது தப்பு.
பால்டல் கலந்து ரெண்டுத்துக்கும்
சரி, என் பிள்ளைகள் மட்டும் உங்க வீட்டுக்கு வரமாட்டாங்க. நான் திட்டம் பண்ணிக்கிறேன்.
வராத போடுவான்.
இந்த நாட்டை விட்டு நீங்க எங்கேயும் போக கூடாது.
இப்ப ஆன நஷ்டம் யார் கொடுக்கறது?
உங்க அண்ணன் வந்தா கூட சொல்றேன். 10 மாசம் தாங்குற மாதிரி,
ஒரு லட்சம் ஆச்சு.
கொடுத்துருவாரா?
10 மாசம் தாங்குற மாதிரி
கேளு, 1 லட்சம் ஆச்சு.
10 மாசம் ஆகிற மாதிரி ஒரு கொடுப்பாண்டி.
ஊத்திட்டு போனது 1 லட்சம் வை.
அம்மா
கொடுக்க சொல்றேன். நீ ஒண்ணு
பால் தயிர் வீட்டுல சம்பாதிச்சிங்க.
இல்ல, அவங்க அண்ணன் வந்தா கொடுக்க சொல்றேன். 10 மாசம் தாங்குற மாதிரி.
இல்ல, நான் கூட
நீ ஏன் நீ காதல முகளை கழுத்து போட்டு.
சரி. அண்ணா.